கண்ணுக்கு தெரியாத கடவுளை நான் ஏன் நம்பணும்? உனக்கு உயிர் இருக்குன்னு நீ நம்புறியா, இல்ல உயிர் இருக்கா? கண்டிப்பா இருக்கு, நான் உயிரோட தானே இருக்கேன். ஓ, நம்பிக்கை வேறு உண்மை வேறு தானே. உன்னுடைய மெய் என்ன? உயிர். அப்போ நாத்திகர்கள் கடவுளே இல்லைன்னு சொல்றாங்களே, கடவுளே இல்லைன்னு சொல்ற நாத்திகர்களுக்கும் ப்ரூஃப் கேட்கிறவங்களுக்கு உலகம் உருண்டை அப்படின்னு சொல்லி யார் சொன்னா? ஸ்பேஸுக்கு போக முடியும்னு யாரு சொன்னா? நீ போய் ஸ்பேஸ்ல பாத்தியா? அதை மட்டும் எப்படி நம்புற? இங்க சயின்ஸும் பொய்ன்னு சொல்றியா? ஆன்மீகமே உண்மையான சயின்ஸ்ன்னு சொல்ற. புரியலையே, அது எப்படி? ப்ரூஃப் இருந்தா அது சயின்ஸ்ன்னு சொல்லிடுற, ப்ரூஃப் இல்லைன்னா நேச்சர் அப்படின்ற ஒரு பேர் சொல்லிடுறீங்க. அந்த நேச்சரை கிரியேட் பண்ணது யாரு?